vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே vizhi வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நான் ஒரு சின்ன ஒரு உரை வந்து ஏன்னா எங்களோட பிள்ளைகளை நம்பி விட்டதுக்கு நன்றி.
சொல்லுங்க.
முதலாவதாக இந்த முறை போய் ட்ரைனிங் செஞ்சு 2 கிழமை ட்ரைனிங், முதல் கிழமை கஷ்டமாக இருந்தது. பாங்கள், சாப்பாடு, வீடு எல்லாரையும் விட்டுட்டு வந்தவ. ஆனால் கட்டிக்காரியம் வந்துட்டான்.
பெரிகாரியம் சொல்லவே இல்லை. அது நாங்கள் புல்லரிச்சு போனோம், விளையாட்டை பார்த்து வந்து புல்லரிச்சு போனோம்.
என்ன
எங்களுடைய பிள்ளைகள திறமையை நாங்கள்
அதான் அந்த வந்த டீம்,
இதில் எங்களுக்கும் பங்களிப்பு உங்கள்கிட்ட கெட்டிக்கார தரத்துக்கா.
அங்கே வந்த டீமுகளில் இதை தான் எங்களோட டீம் தான் யங்கஸ்ட் டீம்.
சரியான கெட்டிக்காரங்க
ஸோ சரியாக பெருமையாக இருக்குது வேலையை நினைச்சாலும், ஆனால் உங்களை எல்லாரையும் நினைச்சாலும் பெருமையாக இருக்குது எங்களுக்கு. இந்த உங்களோட ஆதரவுக்கு நன்றி.
சரி,
தொடர்ந்து இந்த ஆதரவு இருக்கணும்.
கட்டாயம் நிச்சயம்
அடுத்த ஒரு போய் கட்டாயம் கப் அடிச்சுட்டு வரோம்.
தொடர்ந்து தொடர்ந்து முன்னேற வாழ்த்துக்கள்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சூப்பர்.
எல்லாருக்கும். பிள்ளைகள் எங்களுடைய இரத்த உறவுகள், எங்களுடைய பிள்ளைகள் ஒரு சர்வதேச விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற்று இறுதிச் சுற்றுக்கு தெரிவாகி, அதாவது வந்து கொனிஃபா என்கின்ற ஒரு அங்கீகரிக்கப்படாத நாடுகளுக்கான ஒரு விளையாட்டுப் போட்டி நோர்வே நாட்டில் போடோ என்ற இடத்தில் நடைபெற்றது. அந்த போட்டி கடந்த சனிக்கிழமை 8ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. அதில் எமது பிள்ளைகள், எமது தமிழீழத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் தமிழீழ தேசிய கொடியோடு பல நாடுகளிலிருந்து பங்கு பெற்றிருந்தார்கள். பல நாடுகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட அணிகளாக பங்கு பெற்றிருந்தார்கள். அதில் சுவிஸ் நாட்டிலிருந்து 7 வீராங்கனைகளும் மற்றும் பயிற்சியாளரும் மற்றும் ஊடகத்துறை சார்ந்தவர்களும் பங்கு பெற்றிருந்தார்கள். இன்று அவர்கள் வந்து இன்று திங்கட்கிழமை 10ஆம் தேதி, ஜூன் மாதம் 10ஆம் தேதி இன்று வந்து காலை வந்து அவர்கள் நோர்வேயிலிருந்து விளையாட்டை முடித்துக் கொண்டு இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். சுவிஸ் கிளை சார்பாகவும் மற்றும் தமிழீழ விளையாட்டுத்துறை சார்பாக நாங்கள் அவர்களை வரவேற்றிருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய நாட்டுக்கும் எங்களுடைய தேசிய தலைவருடைய சிந்தனையையும் நாடு பூரா கொண்டு சென்று எமது தமிழீழத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். தமிழீழம் என்ற தேசிய கொடியோடும் தமிழீழ லட்சியத்தோடையும் வந்து எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய தேசத்தின் பெருமையை வந்து உலகம் பூரா பறைசாற்றி இருப்பதை நாங்கள் பெருமையோடு பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் அவர்களை வரவேற்க வந்திருக்கிறோம். இதே போன்று மற்றும் பல நாடுகளிலிருந்தும் கிட்டத்தட்ட 25க்கும் மேற்பட்ட வீராங்கனைகள் பங்கு பெற்றிருந்தார்கள். கனடா, பிரான்ஸ் மற்றும் பல நாடுகளும் தெரிவு செய்யப்பட்ட அணியாக ஜெர்மனி தெரிவு செய்யப்பட்ட அணியாக பிள்ளைகள் பங்கு பெற்றிருந்தார்கள். இன்று எமது சுவிஸ் பிள்ளைகளை நாங்கள் மனமாற வாழ்த்தி அவர்களை வரவேற்கிறதுக்காக வந்திருந்தோம். எல்லாரும் நாங்கள் அவர்களுக்கு எமது சுவிஸ் கிளை சார்பாகவும் தமிழ் விளையாட்டுத்துறை சார்பாகவும் எமது பிள்ளைகள் இவர்களுடைய சந்ததிகள் மிகவும் பெருமையாக நாம் பெருமை கொள்கின்றோம். அவருடைய வெற்றி இறுதியாட்டம் சனிக்கிழமை நடைபெற்றதுதான். சனிக்கிழமை இறுதியாட்டம் நடைபெற்றது. கடைசி 75 நிமிடம் வரையும் வெற்றி எமது கையில் இருந்தது, எமது பிள்ளைகளின் கையில் இருந்தது. கடைசி ஒரு நிமிட சில நிமிடங்களில் அவர்கள் இரண்டாவது இடத்துக்கு நாங்கள் போக வேண்டிய ஒரு நிலைக்கு வந்துட்டு எமது பிள்ளைகள் அணி தொடர்ந்து நாங்கள் இது எங்களுக்கு ஒரு முதல் படி. நாங்கள் தொடர்ச்சியாக எமது சர்வதேச விளையாட்டு விழாவை நாங்கள் பங்கு பெற்றி நாங்கள் எமது தமிழ தேசத்துக்கும் எமது தலைவரின் லட்சியத்துக்கும் எமது மாவீரன் கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வேளையில் இங்கே வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் இந்த பிள்ளைகளை இந்த தேசத்திலிருந்து இதே போல் மற்ற மற்ற தேசத்திலிருந்தும் வழியனுப்பி அதோடு வந்து அவர்கள் ஊக்கம் கொடுத்து வழியனுப்பி வைத்த பெற்றோர்களுக்கும் நாங்கள் மனமாற நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்கள் வாழ வேண்டும். எமது பிள்ளைகள்ட எமது தமிழீழம் என்றது அடுத்த எமது சந்ததிக்கு கடத்துகின்றோம். அந்த வகையில் இந்த பிள்ளைகளை நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். நன்றி. தமிழர் இருந்தாலும் தமிழ தாய்.
தமிழீழ பெண்கள் அணி நோர்வேயிலிருந்து இறுதிச் சுற்றில் கலந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
உறுப்பினர்கள் இங்கே அவர்களை பயிற்றுவித்த இருவருக்கும் தமிழர் வர்த்தகர் சங்கத்தின் சார்பில் இப்போது மதிப்பளிப்பு அவர்கள் மேலும் இந்த அணிக்கு வலு சேர்க்க பாடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
And there the referee blows the final whistle for today. It's 1-0, number 10, Diania, in the 88th minute. It definitely.
Vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.